ஹாய், ஹலோ, வணக்கம். நான் KALVI AAYUTHAM Rajkumar பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்ருப்பீங்க நிறைய பேர். டெய்லியும் இருபது கொஷின் அப்படின்ற மாதிரி நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவதுக்குள்ளே எந்த சப்ஜெக்ட்லேருந்து வேணாலும் நான் கேள்வி கேட்பேன், உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இன்னையோட தமிழில் ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி, சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன் மரப்பா மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் யார் வந்து யாரை புகழ்ந்தார்? சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி தமிழ் அறம் பாட வந்த அறிஞன் சாரி மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் யார் யாரை புகழ்ந்தார்? இது ஃபஸ்ட் கொஷின். ஆன்சர் எல்லாத்தையும் மொத்தமாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது செகண்ட் கொஷின், பாரதியார் நடத்திய இதழ்களில் ரெண்டு பேர் சொல்லுங்கள். பாரதியார் நடத்திய இதழ்களில் ரெண்டு பேர். அடுத்த கொஷின் போனாங்களா? மூணாவது கொஷின் மூணாவது கொஷின் பார்க்க பார்க்கலாங்களா? செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா இலக்கணிய நாயகியே என்ற பாடல் வரிகள் யாருடையது? அப்படின்ற பாடல் வரிகள் யாருடைய பாடல் வரிகள்? அடுத்த கொஷின் போனாங்களா? நாலாவது கொஷின், கல்வெட்டுகள் செப்பேடுகள் காணப்படும் வரி வடிவங்களை எவ் எத்தனை வகையாக பிரிக்கலாம்? கல்வெட்டுகள்லையும் செப்பேடுகள்லையும் காணப்படும் வரி வடிவங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம், அது என்னென்ன? கல்வெட்டு செப்பேடு இருக்குல்ல, அதில் காணப்படும் வரி வடிவங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம், அது என்னென்ன? அஞ்சாவது கொஷின் போகலாங்களா? தாயுமானவர் நினைவில் வந்து எந்த மாவட்டத்தில் என்ன ஊரில் இருக்குது? தாயுமானவர் நினைவில்லம் எந்த மாவட்டத்தில் என்ன ஊரில் இருக்குது? அடுத்த கொஷின் போகலாங்களா? ஆறாவது கொஷின், பராபரம் என்பதன் பொருள் என்ன? பராபரம் என்பதன் பொருள் என்ன? அடுத்தது ஏழாவது கொஷின், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதில் என்ன அணி பயின்று வந்திருக்கு? இந்த திருக்குறளில் என்ன அணி பயின்று வந்திருக்கு? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதில் என்ன அணி பயின்று வந்திருக்கு?
அடுத்த கொஷின், எட்டாவது கொஷின் போகலாங்களா? வீரமாமுனிவர் தமிழ் மு முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் அப்படின்னு யார் புகழ்ந்தா? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று யார் புகழ்ந்தா? அடுத்தது ஒன்பதாவது கொஷின் போகலாமா? வீரமாமுனிவர் வந்து எந்த ஆண்டு சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார்? எந்த ஆண்டு சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார்? அடுத்தது பத்தாவது கொஷின் போனாங்களா? வசன நடை கைவந்த வள்ளலார் என யார் யாரை புகழ்ந்தாங்க? வசன நடை கைவந்த வள்ளலார் என யார் யாரை புகழ்ந்தாங்க? வசன நடை கைவந்த வள்ளலார்னு யார் யாரை புகழ் புகழ்ந்தாங்கன்னு சொல்லுங்கள். அடுத்தது புத்துயிரூட்டி அப்படின்றத பிரித்து சொல்லுங்கள். புத்துயிர் ஊட்டி அப்படின்றத பிரித்து எழுதுகன்னு சொல்லுவோம்ல, அதை எப்படி பிரித்து எழுதலாம்? புத்துயிர் ஊட்டி அப்படின்றத எப்படி பிரித்து எழுதலாம்? அடுத்த கொஷின் போகலாங்களா? அடுத்தது பன்னெண்டாவது கொஷின்னு. ஜியு போப் வந்து நம்மளோட தமிழகத்துக்கு வந்தார்ல, அப்போ அவர் இங்கே வர்றதுக்கு எத்தனை நாள் எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்தது பதிமூணாவது கொஷின் போகலாங்களா? ஜியு போப் அதே மாதிரியே இங்கே வர்றதுக்கு நாள் ஆச்சுல்ல, அப்படி வரும்போது அவர் என்னென்ன புத்தகங்களை படிச்சுட்டு வந்தார், அது என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது பதினாலு பதினாலாவது கொஷின் போகலாங்களா? தமிழ் பாடநூலின் முன்னோடி என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் பாடநூலின் முன்னோடி என்று போற்றப்படுபவர் யார்? பதினஞ்சாவது கொஷின் போனாங்களா? நாடும் மொழியும் நமதிரு கண்கள், நாம் தினம் போற்றி வணங்கிடுவோம் என்று பாடல் வரி யாருடையது? நாடும் மொழியும் நமதிரு கண்கள், நாம் தினம் போற்றி வணங்கிடுவோம் என்று பாடல் வரிகள் யாருடையது? ஓகேங்களா? அடுத்தது அடுத்த கொஷின் பதினாறாவது கொஷின் போகலாங்களா?
அரிசி ஊற வைக்கிறேன்.
சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு யார் சொல்லியிருக்கா?
அரிசி ஊற
சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு யார் சொன்னது? ஓகே, அடுத்தது பதினேழாவது கொஷின் போகலாங்களா?
கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி என்று பாடியவர் யார்? கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? நல்லா அந்த பாட்டை கேளுங்க. அந்த பாட்டு எந்த லெசனில் வருது, எந்த இதில் வருன்ற பாருங்கள். கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி அப்படின்ற பாடல் வரியை பாடினது யாருன்னு சொல்லுங்கள். செஞ்சோல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கேற்ப முழவை மூ மீட்டுவது எது? பதினெட்டாவது கொஷின் இது. செஞ்சோல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது எது? ஓகேவா? அடுத்தது பத்தொம்போதாவது கொஷின். காங்கேய நாடு என்பது எந்த மண்டலத்தின் இருபத்தி நாடுகளுள் ஒன்று? காங்கேயம் நாடு என்பது எந்த மண்டலத்தின் இருபத்தி நாடுகளுள் ஒன்று? புக்ஸை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். எல்லா கொஷினுமே புக்லேருந்து தான் கேட்குறேன். புக்கை தாண்டி வெளிலேருந்து எதுவுமே கேட்கல. காங்கேய நாடு என்பது எந்த மண்டலத்தின் இருபத்தி நாடுகளுள் ஒன்று? காங்கேய நாடு எந்த மண்டலத்தில் இருக்குது? சோழ மண்டலம், தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதேமாரி எந்த மண்டலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கடைசி கொஷின், தமிழக பழங்குடிகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழக பழங்குடிகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இருபதாவது கொஷின் வந்து தமிழக பழங்குடிகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எல்லாமே புக்லேருந்து தான் கேட்டிருக்கேன், வெளிலேருந்து எதுவுமே கேட்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சரை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.